வங்கதேசமா? அதை மோடி பார்த்துக் கொள்வார். ட்ரம்ப் அறிவிப்பு.
But I will leave Bangladesh to the Prime Minister.
பேரம் பேசுவதில் என்னை விட கெட்டிக்காரர். மோடியை பற்றி Trump.
Oh, he's a much tougher negotiator than me, and he's a much better negotiator than me. There's not even a contest. Okay?
மகாவும் மிகாவும் சேர்ந்தால் மெகா. மோடியின் master stroke.
मागा प्लस मीगा तब बन जाता है मेगा, और यही mega spirit.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேச விவகாரத்தை மோடியிடம் விட்டு விடுகிறேன், அவர் பார்த்துக் கொள்வார் என்று தடாலடியாக செய்தியாளர்கள் கூட்டத்தில் கூறியிருக்கிறார் ட்ரம்ப். இது புவிசார் அரசியலில் மிக முக்கியமான திருப்பமாக கருதப்படுகிறது. பிரான்ஸ் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி நேற்று முன்தினம் அமெரிக்கா சென்றார். தலைநகர் வாஷிங்டனில் உள்ள விமானப்படை தளத்தில் தரையிறங்கிய அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிகாலை நேரத்தில் கடும் குளிரை பொருட்படுத்தாமல் இந்திய வம்சாவளியினர் திரண்டு வந்து அவரை உற்சாகமாக வரவேற்றனர். அங்கிருந்து அமெரிக்க அதிபரின் விருந்தினர் மாளிகையான பிளேர் ஹவுஸுக்கு பிரதமர் மோடி அழைத்துச் செல்லப்பட்டார். உலகின் மிக முக்கியமான தலைவர்கள் மட்டுமே பிளேர் ஹவுஸில் தங்க வைக்கப்படுவது வழக்கம். இந்த விருந்தினர் மாளிகையில் தங்குவதே ஒரு கௌரவமாகும். ட்ரம்பை சந்திப்பதற்கு முன்னதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட மோடி, நண்பர் ட்ரம்புடனான சந்திப்பை ஆவலுடன் எதிர்நோக்குகிறேன். இந்தியா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையே ஒரு விரிவான கூட்டுறவை உருவாக்க அவரது முதல் பதவி காலத்தில் இணைந்து பணியாற்றியதை நினைவில் வைத்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்க நேரப்படி 13ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் 4 மணிக்கு, அதாவது இந்திய நேரப்படி இன்று 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். இருவரும் பரஸ்பரம் கைகுலுக்கி கட்டி அணைத்து ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்து விட்டு 45 நிமிடங்கள் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். குறிப்பாக பாதுகாப்பு, வர்த்தகம், சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தினர். ட்ரம்ப் அதிபரான பிறகு அவரை சந்தித்த முதல் உலக தலைவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அவருக்கு பின் ஜப்பான் பிரதமர் ஷிகரு இஷிபா, ஜோர்டான் மன்னர் அப்துல்லா ஆகியோர் ட்ரம்பை சந்தித்து பேசியுள்ளனர். அந்த வரிசையில் இப்போது ட்ரம்பை சந்தித்திருக்கும் நான்காவது உலக தலைவர் மோடி.
முதலில் சந்தித்த நெத்தன்யாகுவும் அதற்கு பிறகு சந்தித்த ஜோர்டான் மன்னரும் காசா மற்றும் ஹமாஸ் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினர். சீனாவால் எழுந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரச்சனைகள், வர்த்தக சவால்கள் குறித்து ட்ரம்புடன் ஆலோசனை நடத்தினார் ஜப்பான் பிரதமர். தற்போது ட்ரம்பை சந்தித்திருக்கும் மோடி பயங்கரவாதம், வர்த்தகம், வங்கதேசம், சட்டவிரோத குடியேறிகள் என பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது அவர் ஜேர்னி டுகெதர் என்கிற புத்தகத்தை மோடிக்கு வழங்கினார் டொனால்ட் ட்ரம்ப். முன்னர் இந்தியாவுக்கு ட்ரம்ப் வந்திருந்த போது அவரும் அவரது மனைவியும் தாஜ்மஹாலில் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் அந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மோடியுடனான சந்திப்பில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவுக்கான மிகச்சிறந்த வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா செய்ய இருக்கிறது. அதிக அளவில் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இந்தியா கொள்முதல் செய்ய இருக்கிறது. பிரதமர் மோடி மிகச்சிறந்த தலைவர், மிக சிறப்பாக செயல்படுகிறார். இந்தியாவுடனான நட்பு வரும் காலங்களில் இன்னும் நெருக்கமாகும். பிரதமர் மோடி என்னுடைய சிறந்த நண்பர். அவரை வெள்ளை மாளிகைக்கு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வர்த்தகம் தொடர்பாக நாங்கள் பேச இருக்கிறோம், பல விஷயங்கள் பற்றி பேச இருக்கிறோம் என்றார்.
Thank you very much. It's a great honor to have Prime Minister Modi of India. He is a great friend of mine for a long time. We've had a wonderful relationship. They're going to be purchasing a lot of our oil and gas. We have more oil and gas than any other country in the world by far. And they need it, and we have it. And we're going to talk about trade. We're going to talk about many things, but it's really an honor to see you. And you have been my friend for a long time, and congratulations on having done a great job.
Thank you.
Thank you very much.
பின்னர் பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். உங்களை மீண்டும் வெள்ளை மாளிகையில் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 140 கோடி இந்திய மக்களின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்திய மக்கள் எனக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக வாய்ப்பளித்தனர். நமது இரண்டு நாடுகளின் முன்னேற்றம் மற்றும் செழுமையை நோக்கி நாம் ஒன்றாக பயணிப்போம்.
आपको बहुत बहुत बधाई देता हूं, न सिर्फ मेरी तरफ से, 140 करोड़ भारतवासियों की तरफ से आपको मैं बहुत बहुत बधाई देता हूं और बहुत बहुत शुभकामनाएं देता हूं कि भारत की जनता ने 60 साल के बाद किसी प्रधानमंत्री को तीसरी बार लगातार देश की सेवा करने का अवसर दिया है।
இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை, மாறாக அமைதியின் பக்கம் நிற்கிறது. புட்டினுடன் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இந்த யுகம் போருக்கானது அல்ல என்று அவரிடம் எடுத்து கூறினேன்.
भारत न्यूट्रल नहीं है, भारत का अपना पक्ष है और भारत का पक्ष है शांति। हम पहले दिन से ही, और मैंने राष्ट्रपति पुतिन को उनकी मौजूदगी में मीडिया के सामने कहा था कि ये समय युद्ध का नहीं है।
போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் நான் ஆதரவளிக்கிறேன்.
रूस और यूक्रेन के बीच का लड़ाई का सवाल है। मुझे खुशी है कि राष्ट्रपति ट्रंप ने शांति के प्रयासों का इनिशिएटिव लेते हुए कल राष्ट्रपति पुतिन से बात की है।
உலகின் மிக பழமையான ஜனநாயக நாடாக அமெரிக்கா உள்ளது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா இருக்கிறது. எனவே இந்தியாவும் அமெரிக்காவும் ஒருங்கிணைந்து செயலாற்றும் போது மிகப்பெரிய பலம் பெறும். மனித குலத்தின் நலனுக்காக நாம் பணியாற்றுவோம் என்றார் மோடி.
अमेरिका विश्व का सबसे पुराना लोकतंत्र, भारत विशाल लोकतंत्र, हम दोनों का मिलने का मतलब 1 + 1 2 नहीं, 1 और 1 11 होता है और ये 11 की धरती, वो ताकत विश्व के कल्याण के भी काम आएगी।
US is the world's oldest democracy, and India is the world's largest democracy. So when India and the US come together, they make 1 + 1 11 and not 2. And this is the power of 11 that is going to work for the welfare of the humanity.
பின்னர் இரண்டு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்கள் கூட்டத்தில் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். 5 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவுக்கு பயணம் செய்ததை நான் மறக்க முடியாது. எப்போதும் இல்லாத வகையில் இப்போது இந்திய அமெரிக்க உறவு மிகவும் சிறப்பாக உள்ளது.
Prime Minister, it is a pleasure to extend to you the same hospitality that you showed Melania and myself when we traveled to your beautiful country 5 years ago. It's hard to believe so long ago, and it seemed like yesterday. It was beautiful. In addition, the United States and India will be working together like never before to confront the threat of radical Islamic terrorism, a threat all over the world, actually.
இந்திய பிரதமர் மோடி என்னை விட பேரம் பேசுவதில் கில்லாடி. அவர் கடினமாகவும் சிறப்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்துபவராக இருக்கிறார். அந்த விஷயத்தில் அவருடன் நான் போட்டி போடவே முடியாது.
Mr. President, you spoke about Prime Minister Modi as a tough negotiator. Who was a tougher negotiator today and who has a better negotiating tactic when it comes to tariffs and trade?
Oh, he's a much tougher negotiator than me, and he's a much better negotiator than me. There's not even a contest. Okay?
இந்தியாவுக்கு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை அமெரிக்கா வழங்கும். நம்மிடமிருந்து கூடுதல் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இந்தியா வாங்கப் போகிறது. அவை அவர்களுக்கு தேவையாக உள்ளது. நம்மிடம் அவை அதிகமாக உள்ளன.
The Prime Minister and I also reached an important agreement on energy that will restore the United States as a leading supplier of oil and gas to India. It will be hopefully their #1 supplier in the groundbreaking.
India மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம் உருவாக்க இணைந்து செயலாற்றுவோம். இந்தியாவுக்கான ராணுவ தளவாட விற்பனையை பல பில்லியன் டாலர்கள் அளவுக்கு அதிகரிக்க உள்ளோம். ரஷ்யா உக்ரைன் போர் உட்பட உலகில் நடைபெறும் அனைத்து போர்களும் முடிவுக்கு வர வேண்டும். உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த இந்தியாவும் அமெரிக்காவும் உதவும்.
பில்லியன் கணக்கில் யுத்தங்களில் செலவிடப்படுகிற டாலர்களை ஆக்கபூர்வமான பணிகளுக்கு திருப்பிவிட வேண்டும். வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை ஊக்குவிக்க இந்தியாவும் அமெரிக்காவும் திட்டமிட்டுள்ளன. அத்துடன் மும்பை பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கும் மிகவும் ஆபத்தான ஒருவரை நாங்கள் இந்தியாவிடம் ஒப்படைக்கிறோம் என்றார் Donald Trump.
Today, I'm pleased to announce that my administration has approved the extradition of one of the plotters and one of the very evil people of the world, and having to do with the horrific 2008 Mumbai terrorist attack, to face justice in India. So he's going to be going back to India to face justice.
வங்கதேச விவகாரம் பற்றி இந்திய பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டதற்கு, வங்கதேச விவகாரத்தை மோடியிடம் விட்டு விடுகிறேன், அவர் பார்த்துக் கொள்வார், வங்கதேசம் தொடர்பாக அவர் நிறைய வேலை செய்திருக்கிறார் என்றார் ட்ரம்ப்.
The Prime Minister has been working on for a long time and has been worked on for hundreds of years, frankly. I've been reading about it. But I will leave Bangladesh to the Prime Minister.
வங்கதேசம் தொடர்பாக மோடி எடுக்கவிருக்கும் முக்கிய முடிவுகளுக்கு ட்ரம்ப் வழங்கி இருக்கக்கூடிய அங்கீகாரமாக இதை சர்வதேச சமூகம் பார்க்கிறது. செய்தியாளர்கள் கூட்டத்தில் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மும்பை பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதி ஒருவர் விசாரணைக்காக இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுகிறார். இந்த செயல்முறையை விரைவுபடுத்தியமைக்காக அதிபர் ட்ரம்புக்கு நன்றி. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக எந்த ஒரு இந்தியர் இருப்பது நிரூபணமானால் அவர்களை இந்தியாவுக்கு அழைத்துச் செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களில் சிலர் மனித கடத்தலில் ஈடுபடுபவர்களால் பெரிய வாக்குறுதிகள் தரப்பட்டு அழைத்து வரப்பட்டுள்ளனர். தாங்கள் அமெரிக்காவுக்கு அழைத்து வரப்பட்டது கூட அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் மிகவும் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஏமாற்றப்படும் இளைஞர்களை பாதுகாக்க மனித கடத்தலை தடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்றார் மோடி. ஏமாற்றப்படும் இளைஞர்களை பாதுகாக்க மனித கடத்தலை தடுக்க வேண்டியது அவசியம். இந்தியாவின் எரிவாயு பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு எண்ணெய் மற்றும் எரிவாயு வர்த்தகத்தில் நாங்கள் கவனம் செலுத்துவோம். அதிபர் ட்ரம்பின் முழக்கமான மகா, அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் என்பதை போலவே நாங்களும் ஒரு முழக்கம் வைத்திருக்கிறோம். அதுதான் விக்சித் பாரத், அதாவது வளர்ந்த நாடாக இந்தியாவை ஆக்குவது. அதனை மேக் இந்தியா கிரேட் எகைன், அதாவது MIGA, மிகா என்று கூறலாம். அமெரிக்காவின் மகாவும் இந்தியாவின் மிகாவும் ஒன்று சேர்ந்தால் இரு நாடுகளின் கூட்டணி மெகாவாகும் என்றார் மோடி.
राष्ट्रपति ट्रंप के motto make America great again यानी मागा से परिचित है। तो विकसित भारत का मतलब मेक इंडिया ग्रेट अगेन यानी मिगा, मागा, मागा प्लस मीगा तब बन जाता है मेगा पार्टनरशिप फॉर प्रॉस्पेरिटी। और यही मेगा स्पिरिट
இனி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகம் பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். கடந்த 2023-24 ஆண்டில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு 77.5 பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அதே காலகட்டத்தில் அமெரிக்காவிலிருந்து 42.2 பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் மட்டுமே இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டன. இந்தியாவிடமிருந்து அமெரிக்கா வாங்கியதை காட்டிலும் அமெரிக்காவிடமிருந்து இந்தியா வாங்கியது குறைவு. இந்த வர்த்தக பற்றாக்குறை பிரச்சனைக்கு தீர்வாக அமெரிக்க பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை இந்தியா குறைக்க வேண்டும் என்று அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். சீன பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை அதிபர் ட்ரம்ப் உயர்த்தி இருக்கிறார். இதன் காரணமாக அமெரிக்காவில் இந்திய பொருட்களின் விற்பனை கணிசமாக அதிகரித்திருக்கிறது. அதே நேரம் இந்தியாவில் அமெரிக்க பொருட்களின் இறக்குமதியும் கணிசமாக அதிகரிக்கும். அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் தன்னுடைய டெஸ்லா காரை இந்தியாவில் விற்பனை செய்ய நீண்ட காலமாக முயற்சி செய்து வருகிறார். அதை மத்திய அரசு சொகுசு காராக கருதி அதிக இறக்குமதி வரி விதிக்கிறது. ஆனால் டெஸ்லா காரை மின்சார வாகனமாக கருதி சலுகை தர வேண்டும் என்று எலான் மஸ்க் வலியுறுத்தி வருகிறார். பிரதமர் மோடி அதிபர் ட்ரம்ப் சந்திப்பின் போது இந்த விவகாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. சீனாவின் அச்சுறுத்தலை சமாளிக்க அமெரிக்கா இந்தியாவுடன் ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து குவாட் என்கிற அமைப்பை உருவாக்கி உள்ளன. அந்த கூட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக இரண்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். ராணுவம் மற்றும் வர்த்தக ரீதியிலான சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. கடந்த காலங்களில் இந்தியா குறித்து டொனால்ட் ட்ரம்ப் சில எதிர்மறையான கருத்துக்களை கூறியிருக்கிறார். ஆனால் மோடியை பற்றி அவர் ஒருபோதும் விமர்சித்தது கிடையாது. இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் இருவருக்கும் இடையே மிக நெருக்கமான நட்பு நீடிக்கிறது. அது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் முன்னெடுத்து செல்ல பயன்பட்டு இருக்கிறது. தற்போது மோடி ட்ரம்ப் சந்திப்பில் 2030ஆம் ஆண்டுக்குள் 500 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்திய அமெரிக்க வர்த்தகம் எட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையை ஈடுகட்ட கூடுதல் எண்ணெய் எரிவாயுவை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா இறக்குமதி செய்ய தீர்மானித்திருக்கிறது. ஐந்தாம் தலைமுறையை சார்ந்த F-35 ரக போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா கொள்முதல் செய்ய தீர்மானித்திருக்கிறது. இதோடு வேறு சில சைட்லைட்ஸையும் நாம் பார்க்க வேண்டும். அமெரிக்காவுக்கு மோடி வருகை தந்த அதே நாளில் அமெரிக்க பொருட்கள் மீது வரி விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பரம் வரி விதிக்கும் சட்டத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
அமெரிக்கா மீது வரி விதிக்கும் நாடுகளின் பொருட்களுக்கு அந்த நாடு அமெரிக்க பொருட்கள் மீது எவ்வளவு வரி விதித்ததோ அதே அளவுக்கு அமெரிக்காவும் அந்த நாட்டு பொருட்களுக்கு இறக்குமதி வரி விதிக்கும். அதற்கான சட்டத்தில் கையெழுத்திட்ட பிறகு பேசிய டொனால்ட் ட்ரம்ப் நட்பு நாடுகளே அமெரிக்காவுக்கு எதிராக இருப்பதாக ஆதங்கப்பட்டார். இந்தியாவில் வர்த்தகம் செய்ய எலான் மஸ்க் விரும்புகிறார். ஆனால் இந்தியா அதிக வரி விதிக்கிறது. எதிரி நாடுகளை விட நட்பு நாடுகள் தான் அதிக வரி விதிக்கின்றன என்று கவலைப்பட்டார் ட்ரம்ப். ட்ரம்பை சந்திப்பதற்கு முன்னதாக அமெரிக்காவின் தேசிய உளவுத்துறை இயக்குனரும் ஹிந்துவாக மதம் மாறியவருமான துளசி கப்பார்ட் மோடியை சந்தித்து பேசினார். CIA உட்பட அமெரிக்காவின் 18 புலனாய்வு அமைப்புகள் துளசியின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. பகவத்கீதையால் ஈர்க்கப்பட்ட அவர் சிறுவயது முதலே ஹிந்து மதத்தை பின்பற்றி வருகிறார். பிரதமர் மோடி துளசி சந்திப்பின் போது பயங்கரவாத ஒழிப்பு, சைபர் பாதுகாப்பு குறித்து இருவரும் விரிவாக ஆலோசனை நடத்தினர். உலக பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் தனது குடும்பத்துடன் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அதே போல தொழிலதிபர் விவேக் ராமசாமியும் மோடியை சந்தித்து பேசினார். எலான் மஸ்க் உடனான சந்திப்பு குறித்து தன்னுடைய எக்ஸ் பதிவில், வாஷிங்டன் டிசியில் எலான் மஸ்கை சந்தித்தேன். இந்த சந்திப்பின் போது விண்வெளி தொழில்நுட்பம், புதுமையான கண்டுபிடிப்பு என பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினோம். குறைந்தபட்ச அரசு அதிகபட்ச நிர்வாகம் என்கிற இந்தியாவின் சீர்திருத்த முயற்சி குறித்து நான் அவரிடம் விளக்கினேன் என்று பதிவிட்டிருந்தார். வங்கதேசம் தொடர்பாக மோடி நினைத்ததை செய்வதற்கு அமெரிக்காவின் அங்கீகாரம் கிடைத்திருப்பது மிகப்பெரிய திருப்பமாகும். அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறைகளுக்கு நிவாரணமாக எண்ணெயை இறக்குமதி செய்ய மோடி முடிவெடுத்திருக்கிறார். இது நமக்கு லாபகரமானதா இல்லையா என்பதை அமெரிக்கா என்ன விலைக்கு விற்கிறது என்பதை தெரிந்து கொண்ட பின்னரே மதிப்பீடு செய்ய முடியும். இரு நாடுகளுக்கிடையே நெருக்கம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது. இது இருதரப்புக்கும் நிச்சயம் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.